அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம winxclass Academy சார்பாக குரூப் ஃபோர் தேர்வுக்கு மாணவர்களாக நம்ம வந்து இரண்டு முழு மாதிரி தேர்வு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம டெலிகிராம் மூலியமாக வந்து முழு மாதிரி தேர்வு இரண்டு வந்து நம்ம டெஸ்ட் வந்து கொடுத்தோம். நிறைய நண்பர்கள் வந்து டெலகிராமில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துருப்பீங்க. மேபி நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமலோ அல்லது டெலிகிராம் யூஸ் பண்ணாமலோ கூட நீங்கள் இருக்கலாம். ஸோ யூடியூப்பில் மட்டும் நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த டெஸ்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கொஷின் பேப்பருக்கான பிடிஎஃப் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது ஃபஸ்ட்டு லிங்காக இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட்டை எழுதி பாருங்கள். தயவுசெய்து வந்து ஓஎம்ஆர், அதாவது ஸ்பெசிமென் காப்பி கொடுத்துருக்காங்கல்ல tnpsc ஆஃபீஸில், அதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே இந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் கீக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்கு கீழே அதை கிளிக் பண்ணி அந்த இரநூறு கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணிட்டு இரநூறுக்கு எத்தனை கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி நீங்கள் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் படித்து தேர்வுக்கு வந்து தயாராக இருக்க போகிறீங்க இருக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரைட்டா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா சொல்யூஷன் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மேக்ஸ் போட்டு பாருங்கள். ஓகே, ஆன்சர் வந்துச்சுன்னா ஓகே. சப்போஸ் ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணி அந்த சொல்யூஷன் பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து அதை சால்வ் பண்ணாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம winxclass Academy சார்பாக நம்ம பத்து முழு மாத தேர்வு ஒன் டபுள் நைனுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் தேர்வுக்கு படிக்கிறீங்க, ஒரு ten full mark mock test வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் eight zero one two seven eight one five six one eight zero one two seven eight one five six one இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி அல்லது கால் பண்ணி கேட்டிங்கன்னா மேற்கொண்டு விவரங்கள் கொடுப்பாங்க. கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி நமக்கு வந்து குரூப் டூ டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான விவரங்களும் இதே number eight zero one two seven eight one five six one இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி அல்லது கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நம்ம யூடியூப்லேயே வீடியோவும் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.